உலகில் மிகவும் வினோதமான ஐந்து மோட்டார் சைக்கிளை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் Tamil Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மான்ஸ்டர் மோட்டார் பைக். ஆஸ்திரேலியால உருவாக்கப்பட்ட இந்த ராட்சச மோட்டார் பைக்கு முப்பது அடி நீளமும் பன்னெண்டு அடி உயரமும் மற்றும் முப்பது டன் எடையை கொண்டு இருக்குமா. இந்த மோட்டார் சைக்கிள்ல பவர்ஃபுல்லான டெட்ராய்ட் டீசல் என்ஜினையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு பவர்ஃபுல்லான என்ஜினை யூஸ் பண்ணலான்னா இந்த பைக்கு என்ன ஆகும்னா இந்த பைக்கு நகர்த்துறதுக்கே கஷ்டமாகுமா. இந்த பைக்குக்கு எதிரில் வர கார், ட்ரக்ஸ் இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருளோட இருந்தா அப்படியே அப்பள மாதிரியே நொறுக்கிடுமா இந்த பைக்கு. அந்த அளவுக்கு இந்த பைக்கோட வெயிட் ஒரு மான்ஸ்டர் மாதிரியே இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஸ்கை ரைடர் ஒன். இந்த ஸ்கை ரைடர் ஒன் சாதாரண ஸ்கூட்டி மாதிரியே தரையிலையும் போகும், ஏரோப்ளேன் மாதிரி வானத்திலையும் பறக்கிற மாதிரி இந்த ஸ்கூட்டரை கண்டுபிடிச்சவங்க வடிவமைச்சிருக்காங்க. இந்த ஸ்கூட்டர்ல எட்டு மற்றும் பதினேழு ஹார்ஸ் பவர் திறன் கொண்ட ரெண்டு என்ஜினை பயன்படுத்தி இருக்காங்க. இந்த ஸ்கூட்டர் பின்னாடி ஒரு பெரிய ப்ராப்ளரை பொருத்தி இருக்காங்க. அதுதான் இந்த ஸ்கூட்டரை காத்துல பறக்கவும் வைக்குது. ரெண்டு லெத்தின் பேட்டரியும் இந்த ஸ்கூட்டர்ல தேவையான எலக்ட்ரிக்கல் பவரையும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்கூட்டரை பயன்படுத்தி தரையில one twenty kilometre per hours வேகத்திலையும் போக முடியுமா. அதுவே ஏர்ல fifty seven kilometre per hours வேகத்துல தேர்ட்டி மினிட்ஸ்குள்ள பறக்க முடியுமா. மூணாவது பாத்தீங்கன்னா நைட் ஷேடோ மெய்டன். பிரான் கேமஸ் என்பவர் ஒரு அசாதாரணமான இந்த உலகத்திலேயே இல்லாத மாதிரியான ஒரு மோட்டார் பைக்கை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. அதோட விளைவு தான் இந்த நைட் ஷேடோ மெய்டன். இந்த வண்டி பாக்குறதுக்கு பிரிட்டிஷ் ஆட்டோமொபைல் கம்பெனியான ஜாகுவாரோட லோகோ மாதிரியே இருக்கு. இந்த பைக் மூலமா two hundred and kilometre per hours வேகத்துல கூட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம போக முடியுமா. அது மட்டும் இல்லாம நைட் ஷேடோ மோட்டார் சைக்கிளோட சவுண்டு பாத்தீங்கன்னா உண்மையான ஜாகுவார் எப்படி உருமுமோ அதே மாதிரி இருக்குமா. இந்த மாதிரி எல்லாம் இந்த பைக்கை டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு இந்த உலகத்துல இது மாதிரி ஒரே ஒரு பைக்கு தான் இருக்கான். நாலாவது பாத்தீங்கன்னா டிராகன் ஃபயர் பைக். இந்த மோட்டார் சைக்கிளோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா டிரைவரோட தலைக்கு மேல ஒரு டிராகன் தலை இருக்கும். அது தலையில இருந்து நெருப்ப கூட கக்குமா. பார்க்கவே செம்மையா இருக்குல்ல. அது மட்டும் இல்லாம இந்த பைக்கை டிசைன் பண்ணவரு பைக்கோட ஹேண்ட் பிரேக்ல ரெண்டு மிஷின் கன்னை பொருத்தி இருக்காரு. உண்மையான டிராகன் வந்து போட்டு தள்ளுதோ இல்லையோ, இந்த பைக்கை வச்சு நமக்கு பிடிக்காதவங்களை பல பேரை போட்டு தள்ளலாம். அஞ்சாவது பாத்தீங்கன்னா ஸ்கைஃபை பைக். தாய்லாந்து சேர்ந்த டிசைனர் ஆர்டிஸ்டான ரோம் பிரிட்ஜ் என்பவர் தான் இந்த பைக்கை டிசைன் பண்ணியிருக்காரு. பழைய பைக்ஸ் மற்றும் கார்ஸோட பார்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இந்த பைக்கை பண்ணியிருக்காரு. பாக்குறதுக்கே அச்சும் அசலா ஹாலிவுட் படத்துல வர ஏலியன் மற்றும் பிரேடர் மாதிரியே டிசைன் பண்ணியிருக்காரு. இந்த பைக்கை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாக்குறவங்க உண்மையாலும் பிரேடர் தான் வந்திருக்குன்னு பயந்துருவாங்க. அந்த அளவுக்கு இந்த பைக்கு பார்க்கவே ரொம்ப டெரரா இருக்கு. நான் இந்த பைக்குக்கு ஒரு பேர் வைக்கணும் இருந்தா கண்டிப்பா பிரேடர் பைக்குன்னு தான் பேர் வச்சிருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.